ஒரு வழியாக top cook dupe cook show வந்துட்டு கரை சேர்த்த வெங்கடேஷ் பட் விஜய் டிவியில் நடக்கிற பஞ்சாயத்து, செஃப் தாமு எடுக்க போகிற முடிவு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா திறமையான ஒரு சமையல் கலைஞர் அப்படிங்கிறத விடவும் மற்றவர்களை ரசித்து சாப்பிட வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சு அசத்தக்கூடியவர். அப்படிப்பட்டவர் விஜய் டிவியில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா தான் மக்கள்கிட்ட பிரபலமாகி அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறினார். அதுலேயும் குக் வித் கோமாளி ஷோவில் ஜட்ஜாக வந்ததுக்கு அப்புறமா தான் செஃப் வெங்கடேஷ் பட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பட்டாளம் கிடச்சிது. ஆனால் அப்படிப்பட்டவர் பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஆரம்பித்த இந்த குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்லேருந்து விலகி சன் டிவியில் நடந்த டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோக்கு பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக போனார். ஆரம்பத்தில் இதுக்கு ஒரு சில விமர்சனங்கள் வந்தாலும் அதுக்கு பதிலளிக்கிற விதமாக செஃப் வெங்கடேஷ் பட் சொன்ன ஒரே விஷயம், நான் இந்த அளவுக்கு பேரும் புகழும் அடைஞ்சதுக்கு ஒரு வித காரணம் மீடியா மிஷன் தான். இவங்களுக்கும் விஜய் டிவிக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு தனியாக போகிற நிலமையில சன் டிவி மூலியமாக டாப் குக்கு டூப் குக்கு ஷோவை ஆரம்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்போது என்கிட்ட ஜட்ஜாக வரணும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட நிலையில அவங்களுக்கு நான் நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட கடமையை காட்டுற விதமாக தான் நான் சன் டிவிக்கு போனேன். அதே மாதிரி செஃப் தாமுவும் வர்றதா சொல்லியிருந்தாரு. ஆனால் விஜய் டிவி சேனல் கிட்ட இருந்து தாமு கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசி சமரசம் செஞ்சதுனால தாமு சன் டிவிக்கு வராமல் விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி ஷோவில் ஜட்ஜா மறுபடியும் தொடர்ந்து நடத்திட்டு வராரு. அந்த வகையில் டாப் குக்கு டூப் குக்கு ஷோவா அப்படி இல்லைன்னா குக்கு வித் கோமாளி ஷோவா, இதில் எது வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு இப்போ பிரியங்கா அண்ட் மணிமேகலை சண்டையினால விஜய் டிவிக்கு எதிராக பலருமே எதிர்ப்பு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதோட மட்டும் இல்லாமல் விஜய் டிவி டிஆர்பிக்காக பிரியங்காவை தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு வராங்க. அதனால எங்களுடைய சப்போர்ட் மணிமேகலைக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி விஜய் டிவிக்கு எதிர்மறையான கருத்துக்கள் வர நிலையில குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இப்போ மக்கள்கிட்ட அடி வாங்கிருச்சு. இதை தொடர்ந்து சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒரு வழியாக கரை சேர்த்துட்டாரு செஃப் வெங்கடேஷ் பட் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதாவது இந்த ஷோவை பார்த்தீங்கன்னா ஃபினாலேவுக்கு கொண்டு வந்துட்டார். ஸோ அந்த வகையில் நரேந்திர பிரசாத் அண்ட் சுவாமிநாதன் பார்த்தீங்கன்னா ஃபைனலிஸ்டாக தேர்வாகி இருக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து சைத்ரா ரெட்டி அண்ட் சுஜாதா இவங்களுமே பார்த்தீங்கன்னா ஃபினாலேவுக்கு போயிருக்கிறாங்க. இவங்கள யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா கடுமையான போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருது. ஆனால் விஜய் டிவியில் ஏற்பட்ட இந்த குழப்பத்தினால செஃப் தாமு இனி குக்கு வித் கோமாளி ஷோவில் ஜட்ஜாக பயணிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான முடிவுக்கு வந்துட்டார். அதனால் எடுத்த கையோட இந்த சீசனை முடிச்சுட்டு விஜய் டிவிக்கு குட் பை சொல்லிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியா கண்டிப்பாக அவருக்கு தோணியிருக்கும். ஏன் அப்படின்னா இந்த சீசனில் பிரியங்கா போட்டியாளருக்கு மட்டும் இல்லாமல் ஜட்ஜுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தொந்தரவை கொடுத்துருக்குறாங்க.
அதனால் இனி அடுத்த வருஷம் குக் வித் கோமாளி ஷோ நிகழ்ச்சி ஆரம்பிக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இப்போ இது இருக்குது. அப்படியே ஆரம்பித்தாலும் ஜட்ஜா செஃப் தாமு வர்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் தான். இதே மாதிரி தான் பிக் பாஸ் ஷோலையுமே பார்த்தீங்கன்னா போன சீசனில் கமலால் ஏற்பட்ட குளறுபடியை சரி கட்டுற விதமாக இந்த முறை பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை தொகுத்து வழங்குறதுக்காக விஜய் டிவி ஏற்பாடு பண்ணியிருக்குது. அதே மாதிரி ஒருவேளை அடுத்த வருஷம் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு புதுசாக ரெண்டு ஜட்ஜஸை கூட்டிகிட்டு வந்து அரங்கேற்றலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் அதற்கான வாய்ப்பு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியா இப்போ ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.